ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, தனிமையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் நமக்காக எதுவுமே இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் varahi இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி நிரந்தரமான உறவு ஒன்று வந்துவிட்டது என்பதனை உனக்கு எடுத்துச் சொல்வதற்காகவும், நான் சொன்னால் நீ அதனை நம்ப மாட்டாய், அதனால் அவர்களின் பெயரையே உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று அம்மா இப்பொழுது வந்துள்ளேன். என் குழந்தையே, தனிமை எப்பொழுதுமே கொடுமையான விஷயம் கிடையாது. தனிமை என்பது மிகவும் இனிமையான ஒரு விஷயம். பல விஷயங்களை பற்றி உன்னை சிந்திக்க வைக்கும். வாழ்க்கையில் தேவையான விஷயம் எது, தேவையற்ற விஷயம் எது என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் உன்னை குழப்பிவிட முடியாது. நீ எடுக்கின்ற முடிவுகள் சரியாக இருக்கும். உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக இருப்பாய். தனிமை என்பது எப்பொழுதுமே நல்ல விஷயங்களை பற்றி சிந்திப்பதற்கானது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தனிமையில் இனிமை இருக்கும். எப்பொழுது தனிமையாக இருந்துவிட்டு ஒவ்வொருவரையும் பற்றியும் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது அவ்வளவு எளிதில் யாருக்கும் எதையும் கொடுத்து விடாது. உனக்கான நன்மைகளை உன்னுடைய இந்த நேரம் உனக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த varahiயின் அருளால் உனக்கு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள உன் varahi வந்துவிட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று கட்டாயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். varahiயின் அருளை பெற்றுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் கவனம் அதிகமாக தேவை. ஏனென்றால் varahiயுடன் இருக்கின்றாள், எல்லாவற்றையும் நடத்தி தருவதாக உறுதி கொடுத்திருக்கின்றாள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை தேவையில்லாத எதையும் பற்றியும் சிந்தித்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ தொலைத்துவிடக் கூடாதல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உன்னை எதை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது என்பது நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும் என்ற கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் நம்மை சுற்றித்தான் இருக்கிறார்கள் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நம்மை பார்த்து மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் எப்பொழுதுமே நம் மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. அவர்களின் குணம் அவ்வளவுதான், அவர்களின் விதிப்படி அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள் என்று நினைத்து நீ ஒதுங்கிவிட வேண்டும். தனிமை என்பது சில நேரங்களில் கொடுமையான விஷயம். அது எப்பொழுது தெரியுமா? நமக்கென்ற வாழ்க்கையில் யாருமே இல்லை, யாராவது ஒருவர் நமக்காக இருந்திருந்தால் இந்த விஷயத்தை நாம் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கலாமே. எவ்வளவுதான் தனிமையில் இந்த விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டாலும் ஒருவரோடு நாம் எதிரில் நின்று ஒரு விஷயங்களை சொல்லிவிடும் பொழுது அங்கிருந்து கிடைக்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு ஆறுதலாக இருக்கும்.
அப்படி ஒரு வாழ்க்கை தனக்கு கிடைக்கவில்லையே, அப்படி ஒரு நேரம் என் வாழ்க்கையில் எனக்கு வாய்க்கவில்லையே என்று சொல்கின்றாய் அல்லவா? இதற்கு மேலாக ஒரு விஷயம் இருக்கின்றது. எத்தனையோ நல்ல உறவுகள் இந்த வாழ்க்கையில் வந்துவிட்டதாக உனக்கு தோன்றுகின்றது. ஆனால் அந்த உறவுமே உனக்கு நிரந்தரமாக இல்லை என்பதுதான் உண்மை. எந்த உறவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு தரவில்லை என்பதுதான் உண்மை. ஏறக்குறைய பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கையாக மாறி இருக்கின்ற நிலையும் இருந்தது. சோதனைகளும் துன்பங்களும் தொடர்ந்து இருந்தது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் யாருடைய துன்பங்களை யாரிடத்தில் பகிர்ந்து கொண்டாலும் பிரச்சனைகள் தான் அங்கு அதிகமாக இருந்தது என்று எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை துன்பங்களுமே நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் என்ன நடக்கப் போகிறது என்பது மட்டும்தான் உன்னுடைய கவனத்தில் இருக்க வேண்டும். இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த varahi சொல்ல போகின்ற விஷயங்களை சரியாக செவி கொடுத்து வாழ்க்கையில் எந்த உறவும் நிரந்தரமில்லை, அப்படியே வருகின்ற உறவுகளும் உண்மையான அன்பை கொடுக்கவில்லை. எல்லோருமே தன்னை தேவைக்காகத்தான் பயன்படுத்தி கொண்டார்கள். அவரவர் காரணம் அவரவர்களுக்கு முக்கியம். அவர்களுக்கு என்ன தேவையோ அதை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு என்னை ஒன்றுமில்லாததாக ஆக்கிவிட்டார்கள் என்று சொல்லி வருத்தப்படுகின்ற என் குழந்தை நிச்சயமாக இன்று இந்த varahi சொல்ல போகின்ற விஷயத்தை கேட்டு மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள், இந்த நிரந்தரமான உறவின் பெயர் என்ன என்பதனை நீ என் மூலமாக இன்று கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்லாமல் இனிமேல் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும், இந்த வாழ்க்கை இனி உனக்கு எதை கொடுக்கும் என்பதனையெல்லாம் கட்டாயமாக என் குழந்தை தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்களும் போதும், பட்ட வேதனைகளும் போதும். இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது மட்டும் நீ நினைவில் வைத்துவிட்டால் அதுவே போதும். நீ எதிர்பார்த்திருக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷம் உனக்கு உனதாக நிச்சயமாக கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் போல நீ இந்த வாழ்க்கையை உனக்கு மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு சரியாக பழகிக்கொள். எது நடந்தாலும் நாம் நினைத்ததையெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்ற மட்டும் எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற உன்னுடைய மகிழ்ச்சியான விஷயங்கள் என்று இவையெல்லாம் உன்னை எப்படியாவது நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருந்துவிட்டால் போதும். இனி எந்த நொடியிலும் இந்த varahi உன்னை மீட்டெடுத்து விடுவாள். உன்னுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கான நன்மைகளை கொடுத்து விடுவாள். அது மட்டுமல்ல என் குழந்தையே, நீ இன்று இந்த varahiயின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த மங்கள நாளில் இந்த உனக்கு நான் சொல்கின்ற வாக்கு சத்திய வாக்கு, அது பொய்க்காது. எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும் என்பது நீ நிதர்சனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் உன் varahi எனக்கு இல்லை. உண்மை எது பொய் எது என்று நான் தெரிந்து உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் என்றுமே உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்பதுதான் உண்மை. நம்முடைய மகிழ்ச்சி நம்மிடத்தில்தான் இருக்கின்றது.
நம்முடைய மகிழ்ச்சி நம்மிடத்தில்தான் இருக்கின்றது. அது யாருக்காகவும் எதற்காகவும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. சுற்றி இருப்பவர்களின் எண்ணங்களை ஒருபொழுதும் உண்மையாக்கி விடக்கூடாது. இது என்னுடைய வாழ்க்கை, நான் இப்படித்தான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே மனநிறைவோடு நீ வாழ வேண்டும். உன்னுடைய நிறைவான எண்ணங்கள் உனக்கான நல்ல நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். நல்லது நடந்தால் உனக்கு நல்லதாகவே இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொட்டு விட்டதாக உணர வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு உறவை அல்லவா நான் உன் வாழ்க்கையில் அனுப்பி தருகின்றேன். அந்த உறவின் பெயர் என்னவென்று நான் உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை உனக்கு தெளிவுபடுத்துகின்றேன். என் குழந்தை, எத்தனையோ மனிதர்களை நானும் தேடி பார்த்தேன். உன் வாழ்க்கையில் இவர்களை நிரந்தரமான உறவாக கொடுக்க வேண்டும் என்று இவர்களின் ஆதரவு உனக்கு இருந்துவிட்டால் தேவையில்லாத துன்பங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று நானும் நினைத்து, ஆனால் என்னவோ யாருமே இங்கு உண்மையாக இருப்பதாக தோன்றவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் பேசுகின்ற வார்த்தைகளை மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். எப்பொழுது சொல்கின்ற விஷயத்தை அடுத்த நொடி கேட்டால் நான் சொல்லவே இல்லையே என்று சொல்கின்றார்கள். இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற குணங்களும் மனிதர்கள் உனக்கு நிரந்தரமான உறவாக மாற்ற உன் வராகிக்கு விருப்பம் இல்லை. எனக்கு உன் வாழ்க்கையில் இவர்கள் வந்து செல்கின்றார்களாவே இருக்கட்டும் என்கின்ற மனநிலை வந்துவிட்டது. அந்த வகையில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கக்கூடிய ஒரே தகுதியை உன் தெய்வம்தான் பெற்றிருக்கின்றது. அப்படியானால் இந்த varahi என்றும் உனக்கு நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இருக்கப் போகிறேன் என்று சொல்கின்றேன். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? தேவையில்லாத எதை பற்றியும் சிந்தித்து தேவையில்லாத இந்த மனிதர்களுக்காக உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காமல் உனக்காக இன்றும் இருக்கின்ற உன் varahi என்னை உன்னுடைய நிரந்தரமான உறவாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உன்னை விட்டு விலகி நடக்க விட மாட்டேன், விரும்ப மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, ஏது வந்தாலும் சரி, உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை நிச்சயமாக கிடைத்தே தீரும். இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகியிலிருந்து இருந்து உன்னை வழிநடத்துவாள் என்பதனை ஒருபொழுதும் நீ மறக்கக்கூடாது. என்ன நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இந்த varahi உன் கரம் பற்றி நிற்பாள் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். ஆகையால் எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.